வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க சேலைகள் traditional most demanding collections Madurai Sungudi சேலைகள். இதில் கோல்டன் சரி கொடுப்பாங்க, சில்வர் சரிலையும் கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு பொண்ணு பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு அப்படியே மயில்கிட்ட பேசுகிற மாதிரி டிசைன் கொடுத்துருக்காங்க. நல்லா அழகாக அப்படியே இப்போ இருக்கிறதுல மாற்றி மாற்றி கொடுக்குறாங்க. நிறையா இப்போது நியூ டிசைன்ஸ் கொடுக்குறாங்க. ரொம்ப நல்லாயிருக்கு பார்க்க. இந்த இதில் இருக்கிற பாருங்களேன், இந்த அன்னம் டிசைன் அப்படியே அந்த தோகை ரொம்ப பெருசாக இருக்க மாதிரி இருக்குது. கலர்ஸுமே நல்லா கான்ட்ராஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க பாடிக்கும் பார்டருக்கும். ஒரு சில sarees மட்டும் அந்த சேம் கலரில் பார்டர் வந்திருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, அந்த க்ரீன் பாசிப்பயிறு க்ரீன், இது சிந்தாமணி ப்ளூவும் இல்லை, அது மாதிரி இது ஒரு ஊதா கலர் நல்லாயிருக்கு. இப்போ இந்த வித் ரன்னிங் ப்ளவுஸும் வருதுல்ல, அதில் வந்துட்டு உங்களுக்கு சேம் ரன்னிங் ப்ளவுஸ், இதே பார்டர், இதே சேம் கான்ட்ராஸ்ட் கலரில் உங்களுக்கு வந்துடும். சேம் டிசைன் அதில் இருக்கும். பல்லுவோட சேர்ந்து அப்படியே வந்துடும். பல்லு கான்ட்ராஸ்ட்டாக வரும். அதே மாதிரி உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க, பெர்சனலைஸ்டில் போட்டுருங்க, நோட்டிஃபிகேஷன்ஸ் அப்டேட் ஆயிரும். நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டைம் இருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க, என்கரேஜ் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ரெட் கலரில் அந்த யானை பார்டர் வந்திருக்கு. ஒரே சேம் கலர் நல்லாயிருக்கு. உங்களுக்காக மட்டுமே தான் நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் வந்துட்டு இதில் டைம் கொடுத்து பொறுமையாக போடுறோம் எடிட் பண்ணி. ஏன்னா ஹேண்ட் ஸ்டாக் இருந்ததுன்னா இவ்வளோ கலெக்ஷன்ஸ் உங்களால் பார்க்க முடியாது, டைமும் அவ்வளோ பெரிய வீடியோவும் போட முடியாது. அதனால் மட்டுமே தான் ஃபோட்டோஸில் வச்சுட்டு நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். வீடியோ பார்க்குறவங்க நிதானமாக கலர் செலக்ட் பண்ணி டிசைன் செலக்ட் பண்ணி அப்புறமா எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. ஒரு 10 ஃபோட்டோஸ் இதில் உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்கோ ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருங்க. அதிலேருந்து ஒரு ஃபோட்டோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சதை செலக்ட் பண்ணி 2ஓ 3ஓ எங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனீங்கன்னா நாங்கள் அவைலபிள் இருந்ததுன்னா உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவோம். நாங்கள் பேமெண்ட் பண்ணுங்கன்னு மெசேஜ் பண்ணால் மட்டும்தான் நீங்கள் எங்களுக்கு பேமெண்ட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி தயவு செஞ்சு யாரும் பண்ணாதீங்க. யார்கிட்ட இருந்தாலுமே அவசரப்பட்டு யாரும் யார்கிட்டையும் பேமெண்ட் பண்ணாதீங்க. நாங்களே சொல்லுவோம். அது வரையும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். ஏன்னா இது ஆன்லைன், உங்களுக்கு நம்ம ஆன்லைனில் தான் பண்ணிகிட்ருக்கோம். மேனுஃபேக்சரர் சொல்லுவாங்க, நான் ஸ்டாக் உங்களுக்கு saree இருந்ததுன்னா உடனே மெசேஜ் பண்ணுவேன். உங்களால் அப்போ முடிஞ்சிச்சுன்னா பண்ணுங்கள்.
பொறுமையாக கூட நான் ஒன் டே கூட டைம் எடுத்துகிட்டு பொறுமையாக பண்ணுங்கள். தறியில் வர சேலைங்கனால 1 or 2 days தான் இருக்கும். வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் பண்ணுங்கள், நான் அவைலபிள் இருந்தால் உங்களுக்கு சொல்லுவேன். நம்மக்கிட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. விருப்பப்படுறவங்களுக்கும் லிங்க்கு கொடுத்துருவோம். அதுலேயும் சரி உங்களுக்கு அப்டேட் பண்ணுவோம். டெய்லியுமே டே அண்ட் நைட் அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் அதில் கூட பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணுங்கிறப்போ உள்ள குரூப்பில் ஓப்பனில் தான் இருக்குது. எப்போ வேணுமோ போய்க்கலாம், பார்த்துக்கலாம், வெளியேயும் வந்துக்கலாம். அதனால் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா மெசேஜ் சொல்லுங்கள், அனுப்புகிறோம். இப்போ எல்லா சாரீஸுமே நம்மளால் வீடியோவில் உங்களுக்கு எடிட் பண்ணி போடுறதுன்றது கஷ்டம். அதனால தான் நாங்கள் சரி லிங்க்கு தரோம் அப்படின்னு சொல்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. அதில் வந்து பார்க்குறதுனால நீங்கள் பார்த்து செலக்ட் பண்ணிக்கலாம். ரீசெல்லர்ஸ் வாங்க, உங்களுக்கு ப்ரைஸ் கம்மி பண்ணி தருவோம். உங்களுக்கு என்ன மாதிரி நீங்கள் சேரீ உங்கள் ஏரியாவுக்கு என்ன மாதிரி வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் நாங்கள் உங்களுக்கு கொடுப்போம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். அதே மாதிரி சேலைகளை பற்றி உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எங்ககிட்ட நீங்கள் கேட்கலாம். இது எப்படி ரெடி பண்ணுறாங்க, என்ன ஏது, எங்கேருந்து வருது எல்லாமே நீங்கள் கேட்டு எங்ககிட்ட தெரிஞ்சுக்கலாம். உங்களோட எல்லா கேள்விகளுக்கும் நாங்கள் கண்டிப்பாக பதில் கொடுப்போம். இந்த பார்த்துக்கிட்டு இருக்க சேலைகள் வந்துட்டு only normal wash, hand wash. எல்லா வீடியோவில் இதே தான் சொல்கிறோம். ஆனாலுமே டவுட் கேட்குறாங்க, நார்மல் வாஷான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக கண்டிப்பாக நார்மல் வாஷ் மட்டுமே தான். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லா லைஃப் வரும். பருத்தி இலைகள் ரொம்ப மென்மையாக இருக்கும். நீங்கள் தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கனாலோ மிஷினில் போட்டிங்கனாலோ அது லைஃப் வராது. அதுக்காக தான் போட்ட தண்ணியில் கொஞ்சம் நேரம் சோப்பில் ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சுட்டு கடகடன்னு எடுத்து அலசி காய போட்டு எடுத்து வச்சுருங்க. விருப்பப்படுறவங்க கஞ்சி கொடுத்துக்கலாம், அயனிங் பண்ணிக்கலாம். இந்த சாரீலாம் நீங்கள் வந்துட்டு ஃபுல் வியூவில் ஃபுல் பார்டர் சிங்கிள் ஃப்ளீட்லலாம் வச்சு கட்டினீங்கன்னா ரொம்ப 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 அழகாக இருக்கும். காலேஜ் கேர்ள்ஸ் நீங்கள் கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணணும். கட்டிட்டு போங்க காலேஜஸ்க்கெலாம். நம்மளுடைய பாரம்பரியமான அந்த சேலைகளை வந்துட்டு நீங்கள் வெளியில் எங்கேயுமே கட்டிட்டு போயிட்டு இதெல்லாம் நீங்கள் வந்துட்டு தெரியப்படுத்துங்க நம்ம ஊர் சேலைகள்னு சொல்லிட்டு. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கட்டி பாருங்கள், அது எவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்குது. சேலை கட்டுறது கஷ்டம்லாம் கிடையாது. சேலை கட்டினீங்கன்னா உங்கள் அழகுக்கே அது அழகு சேர்க்கும். அதனால் ட்ரை பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் இன்ஜினியரிங் படிக்கிறாங்க, காலேஜ் கேர்ள்ஸ் தான். அவங்களாம் இப்போ அதை விரும்பி கட்டிட்டு போகிறாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கு. எல்லாருமே கேட்குறாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கு. அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மெசேஜும் பண்ணுங்கள், கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். நாங்கள் இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுவோம். சேனலையும் இம்ப்ரூவைஸ் பண்ணுறோம்.
ஒரே ஷிப்பிங்கில் நீங்கள் 2 சேலைகள் வாங்கிக்கலாம். உங்கள் அட்ரஸ் சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன கொரியர் அவைலபிள் இருக்கோ அதுக்கான சார்ஜ் நாங்கள் சொல்லிடுவோம். அதனால் நீங்கள் வாட்ஸ்அப்லேயே எங்களுக்கு சொல்லிடலாம். இல்லை சப்போஸ் உங்களுக்கு நீங்கள் வெறும் இன்ஃபர்மேஷன் மட்டும் உங்களுக்கு வேணும், எங்கள் ஊருக்கு என்ன கொரியர் வரும், அதுக்கு எவ்வளோ ஷிப்பிங் ஆகும்னு சொன்னீங்கன்னாலும் அதுவும் சொல்லுவோம். நீங்கள் சேலை வாங்கணும் கண்டிப்பாக அப்படின்ற நோக்கம்லாம் எங்களுக்கு கிடையாது. நம்ம நாட்டில் தயாரிக்கிற இந்த சேலைகளை வந்துட்டு எல்லாருக்கும் அதை பார்க்கணும், நிறையா கலெக்ஷன்ஸ் கொடுக்கணும், நியாயமான விலையில் நிறைந்த தரத்தில் உங்களுக்கு கொடுக்கணுன்ற மட்டும்தான் ஒரே நோக்கம். அதுக்காக தான் நாங்கள் சேனலை ஓப்பன் பண்ணியிருக்கோம். அதனால் விருப்பம் இருக்கிறவங்க தாராளமாக மெசேஜ் பண்ணுங்கள், ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. பார்சல் உங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ற வரைக்கும் உங்கள் பணத்துக்கு நாங்கள் பொறுப்பு. 100% நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் தரோம். அது மாதிரி ஓப்பன் வீடியோ கண்டிப்பாக வேணும். ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் எங்களை கான்டாக்ட் பண்ணி சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.